கல்யாணத்துக்கு யார் வருவாங்க?
ஆடா பாய்ங்க டேய்,
குச்சாம பாரு எங்காலு.
கல்யாணத்துக்கு எப்ப கல்யாணத்துக்கு யார் வருவாங்க?
குச்சாம பத்தியா?
நான் வேற எப்படி தான்டா சொல்றது?
சாட்சியாக.
ஓ, சாட்சியாக.
சாட்சி சாட்சின்னு சொல்லிட்டு போறியா?
நீ தான்டா சொன்னேன்.
மாத்து.
தங்கா, பெண் எனது, பொன் உனது.
நான் என்னப்பா சொல்லணும்?
வெங்காயம் வள்ளு பூண்டு.
வெங்காயம் வள்ளுப்பூண்டு.
இந்த வருமா?
ஐயோ
மணி பாஸ்.
என்னடா ஏய், வச்சுக்கிட்டு ஒரே ஒரு குழந்தை, இப்பதான்டா திருமணம் ஆகுது. நான் என்ன நாலஞ்சு வச்சு கல்யாணம் பண்ணிட்டு மாதிரி இருக்குது. நீ சொல்றத நான் சொல்றோம்.
பெண் உனது.
பெண் உனது.
அதுக்கு முன்னாடி சபையெல்லாம் சாட்சி வைக்கணும்.
சொல்லுப்பா.
சபையோர் அறிய, வீட்டு பெரியோர் சிறியோர் அறிய,
சபையோர் அறிய, வீட்டிற்கும் பெரியோர் சிறியோர் அறிய, அனைத்து பேரும் அறிய.
அனைத்து பேரும் அறிய, எல்லாரும் அறிஞ்சிட்ட கல்யாணத்துக்கு யாரு வார்த்தை?
நீ தன்னடா சொல்ற தொலைவாயா
அரிய தெரிய,
தொலைவாயாவா?
அப்படின்னு என்ன
வாழை பத்தி நீ பேசக்கூடாதுமா.
சொல்ற? ரெண்டு பேரும் ஆமா ஆயிடுங்க. சொல்லுங்க.
அரிய தெரிய.
அரிய தெரிய.
அரிய தெரிய.
பெண் உனது, பொன் எனது.
பெண் உனது, பொன் எனது, பெண் உனது.
அப்படியே 3 தடவை மாத்திரம்.
அப்படியே.